தலைவர்கள் கூட தமிழ் தேசியத்தை முன்வைத்துவிட்டு பின்வாங்கிவிட்டார்கள். ஆனால் குணா அவர்கள் தொடக்கத்திலிருந்து அந்த தமிழ் தேசியத்தில் பின்வாங்காமல் உறுதியாக நிற்கிறார். அவரை பற்றி தம்பி கவிபாஸ்கர் கவிதையிலே சொன்னார், எத்தனை தடவை சிறைக்கு போனார் என்று. தடா பொடா எல்லாம் தவிடி செய்து தான் வந்திருக்கார், தவிடி செய்து தான் வந்திருக்கிறார். ஒரு எழுத்தாளர், ஒரு ஆய்வாளர், ஒரு அறிஞர் சிறை என்றாலே அச்சப்படக்கூடிய நிலையை நாம் பரவலாக பார்த்திருக்கிறோம். ஒரு தடவை சிறைக்கு போனால் அவருடைய கொள்கை பயணமே மாறிக்கூட போகிறது. ஐயா சிறையில் இருக்கும் பொழுது நான் பார்த்திருக்கிறேன், அவரும் நெடுஞ்செழியன் அவர்களும் சிறையில் இருக்கும் பொழுதும் பார்த்திருக்கிறேன், பேராசிரியர் நெடுஞ்செழியன். உறுதியாக சிறைக்கு அஞ்சாமல் அவர் போய் போய் வந்து மேலும் புத்தொழியோடு தமிழ் தேசியத்தை, தமிழ் இன உணர்வை விதைத்திருக்கிறார், வளர்த்திருக்கிறாரே தவிர பின்வாங்கவில்லை. இவருக்கு முன்னால் அப்படி அடிக்கடி சிறைக்கு போய், இந்த அளவுக்கு இல்லை, ஆனாலும் அடிக்கடி சிறைக்கு போய் உறுதியாக நின்றவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். பின்வாங்காதவர். அந்த மரபிலே வந்தவர் நம்முடைய குணாவர்கள். மறைமலை அடிகளார் மரபிலே வந்தவர். 1916ஆம் ஆண்டு தனித்தமிழ் இயக்கம் என்று மறைமலை அடிகளார் தொடங்கிய பொழுது ஒரு மொழி இயக்கமாக மட்டுமல்ல, தமிழ் இன இயக்கமாகவும் அதை கொண்டு போனார். தமிழ் இன இயக்கமாகவும் தான் கொண்டு போனார். அவர் ஒரு தமிழறிஞர், ஒரு வரம்புக்குள் செயல்பட முடிந்தது, செயல்பட்டார். ஆனால் அதன் பிறகு பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார் என்று வந்ததில் நம்முடைய அறிஞர் குணா அவர்கள் பல தடவை சிறைக்கு போனாலும் அந்த பாதையை மேலும் மேலும் ஒளியூட்டுவேனே தவிர தமிழ் தேசிய பாதையை குழப்ப மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், ஆட்சியாளர்களை, திராவிட பிம்பங்களை வாழ்த்த மாட்டேன், வணங்க மாட்டேன் என்று உறுதியாக இருக்கிறார்.